வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Garmin 3010c அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு டிவைஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிவைஸ் வந்து ஒரு புதுசுலாம் கிடையாது. நம்ம சேனலில் எப்போதுமே ஒரு புது வகையான ஜிபிஎஸ் இருந்தாவோ இல்லை யாருமே பார்க்காத ஒரு ஜிபிஎஸ் வந்தால் நம்மளோட ரீசன் என்னென்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். உங்களுக்கு தெரியுங்களா, Garmin 3010c அப்படின்னு சொல்கிறது USA type, so made in Taiwan. ஓகேங்களா? ஸோ என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். பவர் பட்டன், அதுக்கப்புறம் நெட்வொர்க்கு, ஏவி, அந்த மாதிரி எல்லா ஒரு ஆப்ஷனுமே இதில் வந்து இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஜிபிஎஸ் புதுசெல்லாம் கிடையாது, இருந்தாலும் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும் இப்படியும் ஒரு ஜிபிஎஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வீடியோவே போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஜிபிஎஸ் ரிலீஸ் ஆகி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஆன் பண்ணி காட்டிடுறேன். ஆக்சுவலாக இந்த ஜிபிஎஸ் இருக்குதுங்களா, இதோட டோட்டல் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா 13.1. இதோட ஸ்க்ரீனு மட்டுமே 8.3 இன்ச்சு ஸ்க்ரீன். ஓகேங்களா? இதில் என்னென்ன இருக்குன்னா ஜிபிஎஸ், மேப், ஃபிஷ் ஃபைண்டர் மூணுமே இருக்குது. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது புருனோவில் 1650 இருக்குல்ல, அந்த மாடலை பேஸ் பண்ணி இவங்களும் போட்டது கார்மினில். ஸோ காம்பஸே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பெரிய பெரிய ஷிப்பில் இல்லை பெரிய பெரிய போட்டில் நல்லா விசிபிளாக பெருசாக பார்க்கணும்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஜிபிஎஸ்ஸை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பட்டன்ஸ் எல்லாமே செப்பரேட்டாக கீழேயும் கொடுத்துருவாங்க. இங்கே நம்பருக்கான பட்டன்ஸும் வந்துடும். இங்கே நார்மலாக ஜிபிஎஸ்சில் வர்ற quiet, enter, navigation, page, on off button, zoom in out எல்லாமே வந்துடும். தெரியுதுங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜிபிஎஸ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 4000 மார்க்கு, 50 ரூட்டு, 50 ட்ராக் பதிஞ்சுக்கலாம். இந்த ஜிபிஎஸ்சில் 2 மெமரி கார்டு இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதான் மெமரி கார்டுக்கான ஸ்லாட்டு, தெரியுதுங்களா? So memory card slot 1 and 2 தெரியுதுங்களா? ஆனால் இது என்னென்னா நம்மளோட நார்மல் எஸ்டி கார்டு, மைக்ரோ எக்ஸ்டிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி லேட்டஸ்ட் கார்டு கிடையாது. இது வந்து வேறு வகையான கார்டு. இந்த கார்டு தான் அந்த கார்டு. ஸோ இந்த மாதிரி கார்டை இந்த ஜிபிஎஸ்சில் போட்டால் தான் ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ ரொம்பவே ஒரு பழைய செட்டு தான், இருந்தாலும் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறீங்க இப்படி ஒரு ஜிபிஎஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. இது வந்து காம்பஸ் ஸ்க்ரீன். அப்படியே நம்ம மேப் ஸ்க்ரீனும் பார்த்தோம்னா பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே வரும்போது ரொம்பவே தெளிவாக பார்க்குறதுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த மாதிரி ஜிபிஎஸ்ஸை சில பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு பேஜை நம்ம கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஒவ்வொன்றா வரும். ஃபஸ்ட்டு வந்து காம்பஸ் வருது, அடுத்து வந்து மேப்பு, அடுத்து வந்து சோனார். ஸோ இங்கே வந்து நம்ம ஃபிஷ் ஃபைண்டர் பார்த்துக்கலாம். சோனாருக்கு அப்புறம் அடுத்து வீடியோன்னு இருக்குது. இதில் வந்து வீடியோ இன்புட் அவுட்புட் கொடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா நம்ம வந்து தேவையான ஒரு சிசிடிவி கேமராலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி போர்ட்லேயே அங்கங்கே கேமரா ஃபிக்ஸ் பண்ணி இதுலேயே அவுட்புட் பார்த்துக்கலாம். ஸோ இன்புட்டாக நம்ம வந்து கேமராவை இன்சர்ட் பண்ணிட்டு அதுக்கான அவுட்புட்டை இந்த ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் இது. ஓகேங்களா? ஐபி கேமரா இல்லை நெட்வொர்க் கேமரா. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட நம்ம உடகுல சொல்லியிருந்தோம், உடகுல வந்து கேமரா ஆட் பண்ணலாம். எதுக்கான இன்ஜினியர் இருக்கிற இடத்துல இல்லை போர்ட்டோட ஒவ்வொரு பகுதிகளையும் ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம என்ன நடக்குன்னு இங்கே பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஃபங்க்ஷனும் இது இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு நார்மலாக ஒரு சிப்பில் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் தான். ஆனால் இது வந்து மெரைன் செட்டு. ஓகேங்களா? ஸோ இப்படி ஒரு செட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கிறங்க.
இன்கேஸ் உங்களுக்குமே ஒரு கம்மியான ரேட்டில் கிடைக்கிதுன்னா தாராளமாக வாங்கலாம். ஆனால் இன்பில்ட் ஆண்டனா கிடையாது, எக்ஸ்டர்னல், அதாவது வெளியே நம்ம தான் வந்து ஆண்டனா போட்டுக்கிறோம். தெரியுதுங்களா? ஆண்டனாவுக்கான போர்ட்டு எல்லாமே இருக்குது. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலை பார்க்குறதுக்காக வந்துச்சு. டிஸ்பிளே வந்து ஒழுங்காக இல்லை, அப்பப்போ பிளிங்க் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கிறங்க. இப்படி வந்து கார்மினில் 3010C அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு இருந்துச்சு. அது வந்து என்னென்ன சப்போர்ட் பண்ணும்னா ஜிபிஎஸ், மேப்பு, ஃபிஷ் ஃபைண்டரு மூணுமே சப்போர்ட் பண்ணும். ஜிபிஎஸோட ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக Garmin 3010C அப்படின்னு சொல்கிற ஒரு ஜிபிஎஸை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.